ஹரே கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பகவத்கீதாவில் முதல் அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகமும் அதோட பொழிப்புரையும் சொல்ல போகிறேன். அஸ்மாக்கம் து விசிஷ்டாயே தானி போதத்விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சப்ஞாதம் தாம் பிரவீமிதே. இப்போ இதோட பொழிப்புரையை சொல்கிறேன். அந்தணர்களில் சிறந்தவரே, நமது அணியிலும் கூட பிரதான யுத்த வீரர்கள் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய படையின் தலைவர்களான அவர்களோ அவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம எயித்து ஸ்லோகமும் அதோட பொழிப்புரையும் பார்க்கலாம். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த தப்பை வந்து சரி பண்ணிக்கிறேன். Hare Krishna friends, bye friends.